அவுட்.
அடிச்சா சும்மா சைடு போதுமா காத்துல.
ஹலோ, எங்க கிளம்பிட்டீங்க?
பீச்சுக்கு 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 போறோம். இந்த பெரியம்மா வருது, கதவு சாத்திக்கிட்டு.
ம், எங்க காந்தியம்மா?
ஊத்துது பாரு, அதான் போயிட்டு இருக்காங்க பாரு.
வண்டி போயிடுச்சு. அம்மா நீங்க இருக்கிறது தெரியல போல இருக்கு.
ஆ யாரு தெரியும், பார்த்துட்டு தான் போறாங்க.
மா பார்த்தாங்களா?
போ போ, நட நட போங்க. ஏன் நிற்கிறீங்க? தெரியுமா வரும் நாளைக்கு வரும்.
தெரியும்.
சாவத்து தெரியும். கை பத்தியா இல்லையா?
ம், காங்கிரஸ்காரங்க.
வீடியோ போ.
அதை விட்டா அந்த ரவுண்டு கட்டிட்டு வந்துடும்.
வாங்க.
நீ போ. அது உனக்கு நீ எத்தனை பேர் இருக்க, நீ எங்கேயும் வர மாட்டேன். எனக்கு தெரியாதா?
வாவ், பீச் வந்து விட்டது.
இது என்ன ஒண்ணு கண்டுபிடிச்ச மகேந்திரா?
அங்க பாருங்க அலைய.
என்ன வரும்?
படாமடு.
கடை கடை கடை. ஸ்கூல் பசங்க எல்லாம் கிளம்பியிருக்காங்க பாருங்க. பஸ் வரும் போல இருக்கு. கீழே போகுது ஸ்கூல். அக்கா சைக்கிள் ஓட்டுற போறதா? கேரளா ஆட்டோ. அங்க பாருங்க பீச்சு. ஓ, சரியான அலை. இந்த பீச் பாருங்க, Nadodi beach, Alleppey house இந்த பீச். சர்ச் இது. சரியான அலை, பயங்கரமா வருது அலை. ஆனா என் மக்கள் எல்லாம் போனதெல்லாம் திரும்பி வருது. போன வேகத்துல இறங்கக்கூடாது போல இருக்கு, இறங்கக்கூடாது போல இருக்குக்கா. போன மச்சான் திரும்பி வந்தா பூ மரத்தோடன்னு எல்லாம் போயிட்டு இருக்கு. என்னாச்சு மாலதி?
இதெல்லாம் போட்டோ எடுக்காதீங்க, நாய் பீச் இது.
இந்த நைட் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நாங்க பீச்சுக்கு வந்தோம்னா பீச்சுக்கு பிடிக்கலையா? என்னாச்சு செல்லமணி?
நாங்களாம் ஸ்விம்மிங் பூல் போறோம், வரீங்களா?
போடா போடா, நம்ம போலாம்டா, வாடா. இந்த பூண்டு செடியெல்லாம் மழையில அரிச்சிட்டு வந்திருக்கு பாருங்க. அப்பா, அலை பயங்கரமா வருது. ஆ அதான் காலையில இது வரைக்கும் வந்திருக்கு அலை. அப்பாலாம் வந்திருக்காங்க. இப்போ வந்து ஒரு எட்டரை மணி ஆகுது. ஓ, பயங்கர ஸ்பீடா இருக்குல்ல?
அது என்னாச்சு?
அது வந்து அலைதானா வேற எதுவும் வருது?
ஆ அது அலை, இந்த பக்கம் இருக்கிறது போட்டு அது அலை.
போட்டு.
போலாம் போலாம் வாங்க போலாம். சரி போதும், அவ்வளவுதான் பீச்சு. டாகிஸ் எல்லாம் படுத்து கிடக்கு. நிறைய டாகி சைலண்டா படுத்திருக்கு. என்னன்னு தெரியல, ஏகப்பட்டது சைலண்ட்.
Silent killer.
பயமா இருக்கு, கொலைச்சா கூட கடிக்காது. அம்மா போலாம் போலாம் வாங்க. எடுத்தாச்சு எடுத்தாச்சு. போலாமா போலாமா? தேவசபை, இந்த ஊரோட சர்ச், சின்ன சர்ச், தேவசபை. எங்க போனாலும் வடை சாப்பிட போயிடுதுங்க எல்லாம். ஓ என்ன பண்றீங்க? வடையா? ஆ அடிச்சு விடுங்க. சைடிஷா?
Yum yum
tea கடை.
yummy yummy samosa.
Yummy yummy samosa சாப்பிட்டீங்களா? எங்க போனாலும் ஏதாவது கடையை கண்டுபிடிச்சிட வேண்டியது. நல்லா இருக்கா? ஹாய் மியாவ் மியாவ். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போறோம். இதுதான் எங்க டைனிங் ஹால். இதுதான் என் மாமு. ஹேவன் அலப்பி பீச் விழால தான் நாங்கள் தங்கியிருக்கோம். இங்கேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர்ல பீச் இருக்கு.
அலப்பி பீச் இல்லை.
இந்த இடத்துல கிச்சன் இருக்கு இந்த சைடு.
ம்.
இந்த பக்கம் நாங்கள் தங்கியிருக்க ரூம்ஸ் இருக்கு அந்தாண்ட பேக் சைடில்.
ஆமாம் ஆமாம். ம்.
இதுதான் ஹேவன் அலப்பி பீச் விழா.
ம்.
கான்டாக்ட் நம்பர் இருக்குது, ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ரூம்ஸ் இருக்குது, போட்டிங் இருக்குது, காஃபி, இது எல்லாமே அவங்க வந்து பண்ணி தராங்க பேக்கேஜாக. ஃப்ரண்ட்
கப்பானி.
குளிக்க போற பெரிய வீராங்கனை வராங்க, ஸ்விம்மிங் வீராங்கனை இவங்க தான். அப்ப பாருங்க என்னென்ன பண்ணுவாங்கன்னு. பெரியம்மா நீங்க குளிச்சிட்டீங்களா?
நான் குளிச்சிட்டேன், தலை குளிச்சிட்டேன்.
ஆஹாஹா சரி ஓகே ஓகே.
ஏய் பத்தியா ஜாலியாயிடுச்சு வண்டி.
ஆறு, குளம், குட்டை, ஏரி எங்க பார்த்தாலும்.
அதெல்லாம் தான் ஸ்விம்மிங் பூல் இதான்ப்பா ஃபர்ஸ்ட்.
ஆமா, இதுல இது பண்ணது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட்.
சரி சரி, குடும்பமா கூத்தடிச்சாச்சு.
பார்த்துருக்கேன், இறங்க மாட்டேன்.
ஆ ஆ மாலே ஸ்டார்ட்.
இதுதான் ஃபர்ஸ்ட்.
உன் நீச்சலை அடி, எல்லாருக்கும் பயன்பெறும் வகையில். ஆ மாலை நீச்சலை பாத்துங்க, இப்படிதான் அடிக்கணும். ஐயோ, இந்த உடம்பு முடியாத பிள்ளைய உள்ள தள்ளி விட்டு. அக்கா எங்க போறீங்க? அக்கா வந்து மசாஜ் போறாங்க, ஆயில் மசாஜ் போறாங்க. போயிட்டு வாங்க, ஆயில் மசாஜ் போயிட்டு வாங்க. ஆ ரெண்டு பேருக்கும் எப்படி இருந்துச்சு மசாஜ் சொல்லுங்க.
மசாஜ் நல்லா சூப்பரா இருந்தது.
ஆ
நல்லா பெயின்லாம் ரிலீஃபா இருக்கு நல்லா இப்போ.
ஆ உங்களுக்கு
எனக்கு செம்ம தூக்கம் வருது. மசாஜ் பண்ணோன்னு செம்மையா தூக்கம் வருது. குளிச்சு போய் ஒரு தூக்கம் போட்டு வந்து ஈவினிங் ஸ்டீம் பாத் எடுத்துட்டு அப்படியே பேக்கப் தான்.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகே சரி, நான் போய் சாப்பிட வாங்க, சாப்பிட வாங்க. ஆஹா, இலை போட்டு சாப்பாடு,
ஆமாம், இலை போட்டு தலவாழை இலை போட்டு சாப்பாடு.
இலை போட்டு சாப்பாடு. ஆமாம், வாங்க வாங்க, வாழை இலை சாப்பாடு இன்னைக்கு.
வாழை இலை சாப்பாடு.
வாங்க வாங்க, வெஜ்ஜெலாம் ஒரு லைனாக உட்காந்துக்குங்க. இந்த அம்மா பரமேஸ் அக்காவோட உட்காந்துக்குங்க.
அதான் உட்காந்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
லிட் குறைச்சி வச்ச மாதிரி குட்டி குட்டி. அவரெல்லாம் நிறைய சாப்பிடுவாங்க, நிறைய சாப்பிட்ரும்.
ஆமாம், அதுக்காக தான். இது என்னம்மா?
பச்சடி, பீட்ரூட் பச்சடி,
சரி.
பீட்ரூட் பச்சடி அப்படி சொல்லு.
இதெல்லாம் கேரளா ஸ்பெஷல். என்ன காய்?
இது வாழைக்காய்.
வாழைக்காய், வாழைக்காய் பொரியல்.
வெண்டைக்காய் அவியல்.
புளிசேரியா எதுன்னு?
அது வெண்டைக்காய் கிச்சடி.
கிச்சடி, வெண்டைக்காய் கிச்சடி. மத்தி மீன், அவியல், சோறு, இது மோர் குழம்பு.
எடுத்து வச்சு இலையில போட்டு சாப்பிடணுமா?
இன்னொன்று டூ. Thank you. Papad. இந்த அப்பளத்தை எடுத்து இப்படி வச்சு இந்த பாயசத்தை இதில் ஊற்றி இப்படி வழிச்சு போடணும்.
ஓ சரி, சிட்ட போய் ஒரு கப்பு வாங்கிக்கோ போ.
இது வந்து பாலடுமா, இந்த அடை பிரதமன் ஒரே அடிதான்.
இப்படி பெசஞ்சி இப்படி இப்படி சாப்பிடணும்.
அது
பாயசம்
இப்ப தெரியுதுமா உங்க டீசென்ட் என்னன்னு?
சுத்தமாக தானே தெரியும்.
நீங்க தான் டீசெண்டா நடந்துக்கிறவங்க தெரியுது.
இப்படி குடிக்கணும்.
ஏன் பாப்பா பாயாசம்னா
வச்சு மிதிக்கிறேன் இருவண்ணா. ஆச்சு விளையாட போதும்.
இல்ல குளிச்சுட்டு வந்தாவது இங்க நின்னு போட்டோ எடுக்கலாம்.
நல்லா இருக்குல்ல மூங்கில் இது. மூங்கில்.
மா, என்னாச்சு?
என்னடா?
கேரளா நிறைவு பெற்றதா?
கேரளா நிறைய பெற்று எல்லாம் கிளம்பி உட்காந்துருக்கோம் ட்ரெயினுக்கு.
மணி என்ன ஆகுது?
மணி ஒன்னே கால் ஆகுது.
நைட்டு.
நைட்டு.
ஆமா, எல்லாத்தையும் எழுப்பிட்டு இருக்கோம்.
நல்ல பிள்ளை எழுந்துருச்சு.
லக்கேஜ் ஏற்றியாச்சு.
கிளம்பியாச்சு.
ம், கிளம்பியாச்சு.
எத்தனை மணிக்கு ட்ரெயின்? ரெண்டு மணிக்கா?
ஆமாம், ரெண்டு ரெண்டு இருபதுக்கு.
ரெண்டு இருபதுக்கு.
ம், ஆமாம். நேசு, போலாமா?
தேசத்துல எந்திரிச்சு
நேசமணி,
என் பேத்தி வந்து இன்னும் எந்திரிக்கல.
சரிம்மா, போலாமா ஊருக்கு?
போகலாம் ஊருக்கு.
ஆ, இங்கே லக்கேஜ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
நல்லா சந்தோஷமா.
பெட்டிகேஜ் எல்லாம் ஏற்றிட்டாங்க. அடுத்தது பைகள்லாம் ஏறப்போகுது. இந்த பொண்ணும் ஏறப்போகுது. இந்த பொண்ணு இப்போ தான் ஏச்சி வந்திருக்கு. Hi Pavi, good morning.
ரெண்டு நிமிஷம் எட்டு நிமிஷம் தான் நின்றுட்டு கூட போயிடலாம், பிரச்சனை இல்லை.
ஓகே. ம், ஊருக்கு போலாமா?
போலாம் போலாம்.
பாய் பாய் சொல்லுங்க எல்லாரும். பாய் பாய் கேரளா. தூங்கு மூஞ்சி.
Bye bye.
Bye bye Pavi, tata.
Kangana, Good morning.